கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒன்று யோவான் அதிகாரம் ரெண்டு வசனம் பதினேழு. உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றைக்கும் நிலைத்திருப்பான். மன்னிக்க முடியாத கொலைகள், வேசித்தனங்கள் இந்த உலகத்தில் பெருகி இருக்கிறது. உலகத்தில் எந்த ஒரு சம்பவமும் இச்சைகளை தூண்டும்படியாக தான் உள்ளது. ஆனால் பைபிள் சொல்கிறது, உலகமும் அதன் மாம்ச இச்சைகளும் ஒழிந்து போம், அதில் மூழ்கினவர்களும் ஒழிந்து போவார்கள். ஆனால் தேவ சித்தத்தின்படி செய்கிறவர்களோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார்கள். அன்றைக்கு பவுலை தேவன் அழைத்த போது கர்த்தரிடத்தில் பவுல் சொன்னது அப்போஸ்தலர் ஒன்பதாவது அதிகாரம் வசனம் ஆறு, தேவனே நான் என்ன செய்ய வேண்டும் என்று சித்தமாய் இருக்கிறீர் என்று பவுல் கேட்டார். தேவனுடைய சித்தத்தை செய்வதில் பவுல் இறுதி வரை நிலைத்திருந்தார். அதே மாதிரிதாங்க நம்மளும் தேவனுடைய சித்தத்தின்படி செய்வதற்கு ஒவ்வொரு நாளும் நம்ம நிலைத்திருப்போம். எல்லாரையும் நேசித்த நேசிக்கிறவர்களாக, எல்லாரையும் மன்னிக்கிறவர்களாக, எப்பொழுதும் தேவ முகத்தை தேடி வெற்றி பெறுகளாக நாங்கள் இருப்போம். தேவ சித்தத்தை செய்வதில் ஆர்வமாக காணப்படுவோம். தெய்வ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கிறேன், தெய்வ சத்தம் எனக்குள் பலமாக துணிக்கின்றதே. தெய்வ சித்தம் நிறைவேற என்னையும் ஒப்படைக்கின்றேன், தெய்வ சத்தம் எனக்குள் பலமாக துணிக்கின்றதே. ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.